உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த வேளையிலும் நம்முடைய தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5வது 6வது வசனங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் ஒரு நம்பிக்கையற்ற ஒரு உலகம். ஆனால் அந்த நம்பிக்கையற்ற உலகத்திலும் நாம் ஜெயம் பெற்று நிச்சயமாகவே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் வாழ முடியும். அதற்கான ஒரு வழியை தான் சாலமோன் இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறார். தேவன் மீது நம்பிக்கை வைத்து அந்த வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டு போகும் பொழுது அந்த வாழ்க்கையிலே நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். சில நேரத்தில் நம்முடைய காரியங்களிலே ஜெயம் பெறுவதற்கென்று சில மனிதர்களை நாம் நம்பி விடுகிறோம். ஆனால் தேவன் நம்மிடத்தில் விரும்புகிறது என்னவென்றால், நாம் முழு இருதயத்தோடும் தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். மனிதர்களை நம்பும் பொழுது நாம் சில நேரங்களில் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடும். ரோமருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 33வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். இந்த வசனத்தில் பார்க்கிறோம், தேவன் எவ்வளவு ஞானத்தில் சிறந்தவர், அவர் எப்படி தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்ப்பதில் வல்லவர் என்கிற அளவில்லாத ஒரு ஞானத்தை உடைய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார் என்பதை குறித்து இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படி அதை நாம் அறிந்திருந்தாலும் கூட சில நேரங்களிலே நாம் முழுமையாக தேவனை நம்புவதில்லை. ஆனால் நாம் தேவன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு உணர்வுள்ள ஒரு இருதயம் வேண்டும். நாம் எப்பொழுது நம்முடைய திட்டங்களையும் நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய யோசனைகளையும் நம்முடைய வழிகளையும் நாம் தேவனிடத்திலே கொடுக்கிறோமோ அப்பொழுதுதான் தேவன் நமக்கு அந்த காரியங்களிலே வெற்றியை தருவார். ஆனாலும் சில நேரங்களிலே அப்படி தேவனை சார்ந்து கொள்ள அவரை முழுமையாக என்னால் நம்பவே முடியவில்லையே, எனக்கு நம்பிக்கை வைக்க என்னால் முடியவில்லையே என்று சொல்லி நாம் தடுமாறுகிற வேளையிலே நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு நம்பிக்கை வைப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு திட்டங்களை நாம் போடும் பொழுது இந்த புது வருஷத்தில் கூட நாம் அநேக திட்டங்களை வைத்திருப்போம், அநேக தீர்மானங்களை எடுத்திருப்போம். மாம்சமாக சில காரியங்களை நாம் தீர்மானித்து வைத்திருக்கலாம்.
ஆனால் இன்றைக்கு நாம் முதலாவது நம்முடைய வாய்களை திறந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே, நான் இதை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன், இந்த திட்டத்தை, இந்த விருப்பத்தை நான் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன், இது உமக்கு சித்தமானால் இது நிறைவேறட்டும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் அப்படி செய்யும் பொழுது நம்முடைய வழிகளை எல்லாம் அவரிடத்திலே ஒப்பு கொடுத்து, நீர் உமக்கு பிரியமானதை நீர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்யும் என்று சொல்லி நாம் அர்ப்பணிப்பதற்கு அடையாளமாக இருக்கும். ஆகவே இந்த புதிய வருஷத்தின் துவக்க நாட்களிலும் நாம் நம்முடைய தீர்மானங்கள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய வழிகள் அநேகமாயிருக்கும். ஆனால் நம்முடைய வழிகளை நாம் நிறைவேற்றுவதற்கு முன்பதாக நம் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே முழு இருதயத்தோடு அவர் மீது நம்பிக்கை வைத்து, இது என்னால் செய்ய முடியாது, இதை நீர் செய்யும் என்று சொல்லி நான் ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய தேவன் நம்முடைய ஞானத்திலும் அவர் சிறந்த ஞானமுள்ளவர், நம்முடைய ஆலோசனையிலும் அவர் சிறந்த ஆலோசனை கர்த்தர். அவர் நமக்கு பெரிய காரியங்களையும் ஏற்ற காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வருஷத்திலே அவர் செய்து முடிப்பார். இந்த ஆண்டிலும் நம்முடைய வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய பாதைகளை அவர் செவ்வையாக்குவார். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியாக எங்களிடத்திலே அநேக எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, எங்களுக்கு அநேக திட்டங்கள் இருக்கிறது, எங்களுக்கு அநேக யோசனைகள் இந்த நாளிலே இருக்கிறது. ஆனால் இவைகளையெல்லாம் நாங்கள் சுயமாய் நிறைவேற்ற நீர் விரும்புகிறதில்லை. எங்கள் சுய புத்தியின் மேல் நாங்கள் சாயாதபடிக்கு முழு இருதயத்தோடு இன்றைக்கு உம்மை நாங்கள் நம்பி இருக்கிறோம். முழு இருதயத்தோடு நாங்கள் உம்மை நம்புவதற்கு எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாளிலும் அப்படியா எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அப்படி அவர்களுடைய வாழ்க்கையிலே வழிகளை செவ்வையாக்க போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கே சகல துதி கன மகிமையாவும் ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.